நான் யாரு?
என் தம்பி.
அத பத்தி பேசாத. உனக்கு யாரு?
நீ எனக்கு சாமி, இந்த பூமி அட எல்லாம் நீதானே. உன் சிரிப்பு போதும் நீ கேட்டா என் உசுர தாரேனே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான்.
இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே ஆனானே, தம்பி என்ற நிலையை கடந்து போனானே போனானே. ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே, வயதை மீறிய வாழ்விலே சிறு கவிதை உருவா.
அவன் மூணாவது மனுஷன் எல்லாம் கிடையாது, என் தம்பி. எனக்கு ஒண்ணுண்டா அவனுக்கு தான் துடிக்கும். அதுதான் என் தம்பி சிங்கம்ல, எங்க அப்பா மேல கை வைக்க விட்டுருவானா? ஏய், இவனா இருக்க தொட்டிக்கு இத்தோட விட்டா நான் இருந்திருக்கணும், சங்க இருந்திருப்பேன். மாமா என் தம்பி.
இந்த உலகத்துல முடியாதுன்னு எதுவுமே கிடையாதுடா. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா யாரும் யாரையும் ஜெயிக்கலாம். இங்க திறமை இல்லாத மனுஷங்களே கிடையாது. திறமையை வெளிப்படுத்தாத மனுஷங்க தான் அதிகம். ஒவ்வொரு மனுஷனோட திறமையும் ஏதாவது இக்கட்டான ஒரு சூழ்நிலையில தான் வெளிவரும். ஒரு கோழியால இவ்வளவு தூரம் தான் பறக்க முடியும். விஞ்ஞானப்படி அவ்வளவுதான் சாத்தியம்.
இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே ஆனானே, தம்பி என்ற நிலையை கடந்து போனானே போனானே. ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே, வயதை மீறிய வாழ்விலே சிறு
என்ன ஆனாலும் சரி, நான் இறங்கி ட்ரை பண்றேன்.
அதே மாதிரி நான் பாக்குற வேலையில என்னோட உழைப்பு இருக்கு. நான் தோக்குறதோ இல்ல தனியா நிக்கிறதோ பிரச்சனை இல்ல, நிக்கிறோன்றதுதான் பிரச்சனை. நான் நிக்கிறேன்.
நம்மள நாம நம்புறதை தவிர இங்க வேற வழியே கிடையாதுன்றது.
என்னால முடியாதுன்னு யாராவது சொன்னா நீ நம்ப வேண்டியது அவங்கள இல்ல, ஒண்ணு. ஜெயிக்கலன்னா என்ன பண்ண போறேன்னு கேட்டல, ஜெயிக்கிற வரைக்கும் முயற்சி தான் பண்ண போறேன்.